இங்கே ஆட்சியாளர்கள் வந்து மாநில தன்னாட்சி பேசுனது இவங்க தான் மாநில சுயாட்சி என்ன இது எந்த மாநில மாநிலத்துக்கு எந்த உரிமை என்று சொல்லுங்கள் வரி இருக்கா இல்லை கல்வி இருக்கா மருத்துவம் இருக்கா மின் உற்பத்தி வினியோகம் இருக்கா அப்புறம் சாலை விடுதல் பராமரித்தலாவது இருக்கா எல்லாமே போயிடுச்சு சும்மா பேச்சுக்கு நம்ம மாநில சுயாட்சி மாநில தன்னாட்சின்னு பேசிட்டு கிடக்கலாம் இவங்களே ஒரு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் சிபிசிஐடி சிபிஐக்கு நாங்கள் கேட்க போறோம் சிபிஐ விசாரணை கேவலம் வந்தால் நீ எதுக்கு மாநில உரிமை பிரச்சனை போகும் எதுக்கு சிபிஐக்கு மாற்றணும் ஏன் என் போலீஸ் என்னாச்சு என்னோட சிபிசிஐடி விசாரணை என்னாச்சு என் என்னோட என்னோட போலீஸுக்கு என்ன தரம் குறைஞ்சி போச்சா அது காவல்துறை வச்சிருக்கிற முதல்வர்களே பேசுறதுதான் வேடிக்கா இருக்கு இந்த வழக்கு வந்து சிபிஐ விசாரணை கேட்க போறோம் என்ன பண்ணுறார் அவரு பாரு ஏ இந்த எங்கள் போலீஸுக்கு என்னாச்சு ஆனால் நீங்கள் எவ்வளோ காலம் மாநில தன்னாட்சி கேட்டிங்க மாநிலம் உரிமை பேசுவீங்க இப்போவும் பாருங்கள் கொடநாடு விசாரணைக்கு இல்லைங்களா கொடநாடு என்னாச்சுன்னு அது சிபிஐக்கு மாற்ற போடுறோம் மாற்ற போறீங்களா ஏன் மாற்ற போறியல மாத்திர முடியா ஒரு ஏஐ முன்னாடி போட வேண்டியதுதான் ஏன் மாத்துகிறோம் சிபிஐ விசாரணை எனக்கு எப்பவுமே இந்த எங்கள் மாநில காவல்துறையும் உளவுத்துறையும் குறைத்து மதிப்பிட்டு சிபிஐங்கிறது மாநில உரிமை தன்னாட்சி கேட்கறதுக்கு நேர எதிரானது மறு விசாரணை பண்ணணும் தீர ஆய்வு செய்யணும் அப்படின்னு வேணால் சொல்லாம சிபிஐ சிபிஐ ஆகணும்னா சிபிஐ அப்புறத்துக்கு மாநில உரிமை பேசணும் மாநிலத்துக்கு தன்னாட்சி பேசணும் இதுவரை சிபிஐ விசாரிச்சு எந்த குற்றத்துக்கு சரியான நீதியை தீர்ப்பை பெற்று தந்து அது ஒரே மாற்றம் இல்ல சிபிஐ விசாரணைங்கிறது நாங்கள் எப்பவுமே அதை ஏற்கிறது இல்ல ஏன்னா அது ஒரு மாநில உரிமைக்கு மாநில தன்னாட்சிக்கு எதிரானது ஒரு அவமதிப்பா நான் பார்ப்பேன் எப்பவுமே இப்ப எங்களுடைய காவல்துறை விசாரணையில என்ன குறை இப்ப நம்ம அரசு தோத்து தோல்வியை ஒத்துக்கொள்ளுதா இல்ல இந்த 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 மாநிலத்தில் எல்லாமே நீங்க மாநில உரிமை பேசிட்டு இப்ப சிபிஐல இருக்கிற அதிகாரிகளுக்கு ரெண்டு மூணு மூளை இருக்கு அப்படி ஒன்றும் இல்லை இல்லை இப்போ இத்தனை ஆண்டுகளில் சிபிஐ விசாரித்து நிரூபித்த ஒரு பெரிய இது ஏதாவது ஒரு வழக்கு இதை நியாயத்தை பெற்றுக் கொடுத்துச்சு அப்படி ஏதாவது ஏதாவது சொல்லுங்க பார்ப்போம் இது தமிழ்நாடு இது தமிழ்நாடு அரசுக்கிட்ட இருக்குது சிபிஐ மத்திய அரசுக்கிட்டே இருக்குது இந்திய ஒன்றிய அரசுக்கிட்டே இருக்குது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நீதிமன்றம் தேர்தல் ஆணையம் அமலாக்கத்துறை வருவாய் வரி வருவாய்த்துறை இந்த வருமான வரித்துறை இந்த மாதிரி இந்த மத்திய புலனாய்வு துறை தனித்த அதிகாரம் கொண்ட தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் என்று நம்பிக்கொண்டிருக்கும் அது ஆட்சியாளர்களுடைய ஐந்து விரல்களைப் போல இருக்கும் அது நீட்னா நீட்டும் அடங்குனா மடங்கும் அதனால் அதை பேசி பயன் இல்லை சிபிஐ விசாரணையில் என்ன வந்துடும் அப்ப இத்தனை இவ்வளவு சிறந்த காவல்படை எங்கள் காவல்படை அவமதிக்கிறீங்க நீங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க நீங்க சிவகங்கை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கேட்காம தமிழக அரசு அதைதான் சொல்கிறேன் திராவிட அரசு தான் கேட்கும் அப்போ அரசு தோல்வியை ஒத்துக்கொள்ளுது எப்போவுமே ஒன்று சொல்கிறேங்க இல்லைங்க இது காலத்தை கடத்தி விடுவதும் அதை மறக்கடிச்சு வேறு பக்கம் திருப்பி விடவும் பயன்படுமே ஒழிய இருந்து விசாரணை தொடங்குமா சொல்லுங்க ஒரு ரெண்டு மாசத்துல விசாரணை இது பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு முடிவுக்கு கொண்டு வருமா சிபிஐ சொல்லுங்கள் அது ஒரு விசாரணை போடு ஒரு கமிஷனை போடு தனிநபர் ஒரு நீதிபதி பேரில் ஒரு ஒருத்தர் தலைமையில் ஒரு விசாரணையை போடு அப்படின்னா என்னென்னா டேக் டைவர்ஷன் சாலையில் போயிட்டு இருக்கும்போது டேக் டைவிஷன் படுவான் இந்த பக்கம் போ அந்த பக்கம் போ திசை திருப்பி விடுறது தான் இப்போ சிபிஐ விசாரணை இருக்குது நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுன்ட்டு போயிடுவீங்க இதுதான் நடக்கேன் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு ஒன்றும் சொல்ல மாட்டேன் இப்போ சிபிஐ கிட்ட இருக்குது விசாரணை அது வந்தவொடனே பேசுவோன்னு ஒரு மாநில தன்னாட்சி போராடி மாநில உரிமைன்னு பேசிக்கிட்டு இத்தனை லட்சம் காவல்துறையை வச்சுக்கிட்டு இவ்வளவு அறிவார்ந்த ஒரு படையை வச்சுக்கிட்டு அது விசாரிக்கிறது சரியா இருக்காது எனக்கு சிபிஐ விசாரணைன்னா நீயே எடுத்துக் கொடுத்துறது சாதிவாரி கணக்கெடுப்பா அது மத்திய அரசு தான் எடுக்கணும் ஆனா வெளியில வந்து மாநில சுயாட்சி மாநில உரிமையை காப்பாற்றுவோம் மாநில தன்னாட்சின்னு பேசுறது இது ஒரு தேசியன அவமதிப்பு ஒரு மாநில அவமதிப்பு எங்களுடைய காவல்துறை படையை அவமதிப்பு அவமதிக்கிறதாக தான் நான் பாக்கிறேன் விசாரணையே ஆரம்பிக்கல அதுக்குள்ளது சிபிஐ போனேன்